எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றின நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசி பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பற்றின 10 வாழ்நாள் ரகசியங்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நல்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்மம் காலபுருஷனுக்கு 5வது ராசியா வருதுங்க. பூர நட்சத்திரம் சிம்ம ராசியுடைய 2வது நட்சத்திரமா வரும். அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அதே மாதிரி இந்த நட்சத்திரனுடைய விருட்சம் அப்படின்னு பார்க்கும்போது பலாசு மரமா வருங்க. அதே மாதிரி அதிதேவதை அப்படின்னு பார்க்கும்போது பார்வதி தேவி வந்து இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையா வருவாங்க. ஸோ இவங்களை பத்தின முதல் விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரமா வர்றதுனால நல்ல ஒரு வசீகர தோற்றம் இவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு அட்ராக்டிவான ஒரு பர்சனா இருப்பாங்க. மற்றவர்களை கவர்ந்து இழுப்பதுல கொஞ்சம் இவங்க வந்து வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இவங்க கருப்பா இருந்தாலும் கலையாவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரனுடைய நட்சத்திரமா வர்றதுனால கலை சார்ந்த விஷயங்கள், அழகு சார்ந்த விஷயங்கள், அழகை ரசிக்கின்ற விஷயங்கள்ல இவங்களுக்கு ஈடுபாடுகள் சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய தன்மானத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. சுயமரியாதை, சுய கௌரவம் சார்ந்த விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கின்ற நபர்களா இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொல்லப்போனா இவங்களை நீங்க மதிச்சீங்கன்னா மதிப்பாங்க, இவங்களை மிதிக்க ஆரம்பிச்சீங்கன்னா திரும்ப மிதிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தன்மானத்தை விட்டு கொடுக்காத நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது தன் வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வாழ விரும்பக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சுகவாசி அப்படின்னு சொல்லலாங்க. தன் சுக விரும்பி அப்படின்னு சொல்லலாம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு டீ குடிக்கிறதுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி ஒரு கடை இருக்கு, அந்த கடையில டீ ரொம்ப நல்லா இருக்கும்னா 10 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற அந்த கடைக்கு வண்டி எடுத்துட்டு போய் அங்க நிறுத்தி டீ குடிச்சிட்டு வருவாங்க. ஒரு பிரியாணி கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரியாணி கடையில பிரியாணி நல்லா இருக்குன்னா அந்த கடை வந்து ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்குன்னா வண்டி எடுத்துட்டு போயிட்டு அந்த கடையில தான் வாங்கி சாப்பிட்டு வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு கொஞ்சம் சுகவாசி, தன் சுக விரும்பி அப்படின்னே சொல்லலாம். சுவைக்கு அதிகமான முக்கியத்துவம் தருகின்ற ஒரு நட்சத்திரம் அப்படின்னே சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். மூன்றாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது விருந்தோம்பல் அப்படின்றது ஒரு தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த விருந்தோம்பல் பண்பு அப்படின்றது இவங்க கிட்ட ரொம்ப அதிகமா இருக்கும். வீட்டுக்கு வந்தவங்களை உபசரிக்கிறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு நன்றாக உபசரிக்கக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வீண் செலவு அதிகம் செய்யக்கூடிய நபர்களும் இவங்க தான். சிக்கனம் அப்படின்றது இவங்க கிட்ட ரொம்ப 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 கம்மி அப்படின்னே சொல்லலாங்க. சரிங்களா? ஸோ அதை கொஞ்சம் இவங்க வாழ்க்கையில அதிகமாக கொண்டு வரணுங்க. அதே மாதிரி நான்காவது விஷயம் என்ன பார்க்கும்போது ரொம்ப வந்து சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருப்பாங்க. இந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ரொம்ப கரெக்டாக கீப் அப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த பங்க்சுவாலிட்டி அப்படின்றது இவங்ககிட்ட தான் நீங்கள் கற்றுக்கணுங்க. எப்படின்னா, சூரியன் எப்படி காலையில் 6 மணிக்கு ஒதுக்குதோ அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன டைமுக்கு கரெக்டாக வந்துடும். ஒரு இடத்துக்கு வரணும், இந்த டைமுக்கு வாப்பா அப்படின்னு சொன்னால் கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து நிற்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஒரு பங்க்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு கரெக்டாக இருப்பாங்க, தன் விஷயத்துல கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ஐந்தாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உதவி செய்யக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். தாராள குணம் கொண்டவங்க அப்படின்னே சொல்லலாங்க. உண்மைக்கும் நேர்மைக்கும் அதிகமான முக்கியத்துவம் தரக்கூடிய நபர்களா இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எந்த ஒரு நிலையிலும் தப்புக்கு துணை போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? உண்மைக்கும் நேர்மைக்கும் அதிகமான ஒரு முக்கியத்துவம் தரக்கின்ற நபர்கள் இவங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ஆறாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது உண்மையான அன்புக்கும் பாசத்துக்கும் இவங்க அடிமை அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உண்மையான அன்புக்கும் பாசத்துக்கும் ஏங்கக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாங்க. இன்னும் சொல்ல போனா மேலும் நிறைய காதல் தோல்விகள் அதிகமாக ஏற்படுகின்ற நட்சத்திரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மம், பூரம், சிம்மம், மகம் இது ரெண்டுமே வரும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 7ஆம் அதிபதியா வருவார். அது சிம்மத்துக்கு 3ஆம் இடமா வரும். ஸோ அந்த வீட்டுல சிம்மத்துடைய அதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியன் பலம் இழப்பார். சரிங்களா? சுக்கிரனுடைய காலபுருஷனுக்கு 7ஆம் வீட்டுல. ஸோ அப்படி இருக்கிறதுனால நிறைய வந்து காதல் தோல்விகள் அதிகமாக ஏற்படுகின்ற நட்சத்திரங்களை வந்து எடுத்து பார்க்கும்போது சிம்மம், பூரம் நிச்சயமாக வரும். ஸோ இவங்களுக்கு அதிகமாக வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை நம்பி ஏமாறக்கூடியவங்க, உண்மையான அன்புக்கும் பாசத்துக்கும் இயங்கக்கூடியவங்களாகவும் இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஏழாவது விஷயம் என்ன பார்க்கும்போது உடன் பிறந்தவர்களால் இரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் வஞ்சிக்கப்படக்கூடியவங்க இந்த பூர நட்சத்திரக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை வந்து வெளியே சொல்லாம மனசுக்குள்ளே வச்சு அழக்கூடியவங்களும் இவங்க தான். அதுக்கடுத்து எட்டாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது மாற்றங்களை அதிகம் விரும்பக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒரு இடத்துல ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டாங்க, இடம் மாறிக்கொண்டே இருப்பாங்க. அதே மாதிரி அரைச்ச மாவையே திரும்ப திரும்ப அரைக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் செய்யணும், புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் கத்துக்கணும். அதே மாதிரி புதிய புதிய இடங்களை வந்து விசிட் பண்ணணும். டிராவல் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இவங்களுக்கு சற்று அதிகமாகவே பிடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் ரோஷம் அப்படின்றது இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். யாரு அதாவது ஒருத்தர் வந்து இவங்களை வந்து ஒரு கேள்வி ஒரு குறை இவங்க கிட்ட கண்டுபிடிக்க கூடாது. ஸோ தான் விஷயத்துல இவங்க பர்ஃபெக்டா இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பெருந்தன்மையோடு மற்றவங்களை பாராட்டக்கூடியவங்களும் இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம்.
அதற்கடுத்து ஒன்பதாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் பொசசிவ் அப்படின்றது கொஞ்சம் இவங்ககிட்ட அதிகங்க. சரிங்களா? அதாவது என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா எனக்கு மட்டும்தான், என்னுடைய கணவன் எனக்கு மட்டும்தான் சொல்லிட்டு அதிகமாக தனக்கு பிடித்தவர்கள் மீதும் தன்னுடைய தாய், தந்தை, கணவன் அல்லது மனைவி மீதும் அதிகமான உரிமை எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அந்த ஒரு பொசசிவ் அப்படின்றது இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய சிம்மம் பூரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல தன்னுடைய தந்தை மூலமாக ஒரு மன கஷ்டத்தை கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது ஏதோ ஒரு வகையில அந்த ஒரு கஷ்டமானது இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல பத்தாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற பழக்கம் அப்படின்றது இவங்ககிட்ட சுத்தமா கிடையாதுங்க. எதுவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஓப்பனா ஃபேஸ் டு ஃபேஸ் பேசி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. பின்னாடி போய் பேசுற பழக்கம் இவங்ககிட்ட கிடையவே கிடையாது. அதே மாதிரி நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்ற மாதிரி நீ யாரா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, தப்புனா தப்புன்னு சொல்லிட்டு அந்த தப்பை தட்டி கேட்கின்ற குணமும் இவங்ககிட்ட சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 10 விஷயங்களை எந்த விஷயம் உங்களுக்கு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.